Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயில் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஆனா அதிமுக நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி பூசல் பெரிய அளவுல ஒரு பூதாகரமா மாறி போயிருக்குது. செங்கோட்டையன் கட்சியில இருந்து வெளியில போனவங்க எல்லாருமே ஒன்று சேர்த்து ஒரே அதிமுகவை இணைக்கணும், அதுக்கு ஒரு பத்து நாள் அவகாசம் கொடுக்குறேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பதிலுக்கு எடப்பாடியோட தரப்புல இருந்து செங்கோட்டையனே கட்சியில விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு பரபரப்பா மாறி போயிருக்கு. இந்த நிலைமை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அரசியல் நோக்கராக நான் இதை வந்து ஒரு பெரிய பூதாகரமா அப்படி நான் பார்க்கவில்லை. எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்றுதான், ஏகநாத் சிண்டேக்கள் உருவாக்கப்படுவார்கள், அதிமுக வந்து துடை தெரியப்படும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். குறிப்பா எங்களுடைய கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாவே சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனா எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணி சொல்லிக்கிட்டே அடித்துக் கொண்டே இருக்கிறோம் விசிகா சார்பில். ஆனா நான் எடப்பாடியார் வந்து ஒரு அரசியல் சாணக்கியர் தான் இருந்தாலும் அதாவது பராமுகமாகவே வந்து சென்று கொண்டிருந்தார். முந்தா நேற்று கூட நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட விசிகாவே அவர் என்ன பண்ணாரு, எடப்பாடியார் வந்து குறை சொன்னாரு, உங்க கட்சியை திமுக செல்லரித்து விடும் என்று கொஞ்சம் கூட அர்த்தம் விருத்தம் இல்லாம பேசினார்னு வைங்களேன். இது மிகப்பெரிய பூதாகரமா நான் பார்க்கவில்லை. டிசம்பரை தாண்டி தான் மெயின் பிச்சே வரும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை விட கோர தாண்டவம் ஆடும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறோம். இதற்கு பின்னால் நிறைய அரசியல் நகர்வுகள் இருக்கிறது. ஒட்டுமொத்த பார்க்கணும்னு சொன்னா திராவிட பாரம்பரியத்தில் வந்த திமுக அதிமுக தமிழ்நாட்டில் நிலைத்து நிற்க வேண்டும். திமுக எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஒரு பிப்டி இயர்ஸுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு இப்ப ஸ்டாலின் வந்து பவுண்டேஷனை போட்டு வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேங்கிறது உங்களுக்கு புரியும், வாசகர்களுக்கும் புரியும். ஆனா அதிமுக நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய மரணத்துக்கு பிறகு வந்த ஸ்பிளிட்டை விட, ஜெயலலிதா அம்மையார் அவருடைய மரணத்துக்கு பிறகு வந்த ஸ்பிளிட்டை விட இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது. அது அதிமுகவுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, இருக்கிற அதிமுகவே வந்து கபலீகரம் செய்ய அளவுக்கு இருக்கிறது. இதனுடைய சூத்திரக்காரி யார் என்று சொன்னால் மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், ஆர் எஸ் எஸ் உடைய அந்த திங்க் டேங்க்.
அவங்க தான் அந்த வேலையை பாக்குறாங்க.
இல்லைன்னா இப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, எல்லாரும் ஒன்றிணைன்னு சொல்லி எல்லாருடைய கருத்து, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் ஒன்றிணைன்னு சொல்லி சொல்றாங்க. அமித்ஷாவுமே அதே தான் சொல்றாரு. அவருக்கு அதிமுக அழிக்கிற நோக்கம் இருந்தாலும் அவரும் அதிமுக ஒன்றிணைன்னு சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல இப்ப எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய பேச்சை கேட்காம தானே செயல்படுறாரு.
இப்ப நானும் நீங்களும் வந்து அதிமுக பிரிவு பிரிவுன்னு சொல்றோம். என்னுடைய கருத்தும் அதிமுக ஒற்றுமையா இருக்கணும், பலமா இருக்கணும்னு சொல்லிதான். உங்க கருத்து அதே கருத்து தான். நாம் சொல்வதற்கும் அமித்ஷா சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அமித்ஷா எப்ப சொல்றாரு? ஏப்ரல் மாசம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மயிலாப்பூருக்கு அண்ணன் குருமூர்த்தி ஐயர் வீட்டுக்கு போயிட்டு நல்ல இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு வெளியே வந்து சொல்றாரு. குருமூர்த்தி ஐயரை பார்த்து விட்டு, துக்ளக் குருமூர்த்தி அவர்களை பார்த்து விட்டு அமித்ஷா ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்டதா இருக்கும்? ஆடிட்டர் குருமூர்த்தி யாரு? ஆர் எஸ் எஸ் உடைய அவ்வளவு சித்தாந்த ரீதியான ஒரு திங்க் டேங்க் திங்க் டேங்கா இருக்காரு. அப்ப ஏப்ரல் மாசமே இது வந்து முடிவு பண்ணப்பட்ட விஷயம். அது ஏகநாத் சிண்டைகள் வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இதை நான் வந்து திரும்ப திரும்ப ஏன் ஏகநாத் சிண்டே ஏகநாத் சிண்டே சொல்றேன்னா, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி தான் வந்து பாஜக வந்து கையில் எடுத்திருக்கிறது. கடந்த பதினோரு ஆண்டு கால மோடி சர்க்கார்ல நம்ம வெட்ட வெளிச்சத்தை நம்ம பார்த்துட்டோம். அதே பாலிசி தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அப்ளிகபிள் பண்ணாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், இப்படிதான் மலர முடியும். சரி, ஒற்றுமைன்னு சொல்றாங்கல்ல, யாரை ஒற்றுமைப்படுத்தணும்? ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு அவர் யாரும் அடையாளம் காட்டிட்டு போகல. ஆனா சசிகலா அம்மையார் சின்னம்மான்னு சொன்னாங்க. பொதுச் செயலாளர் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, கொண்டு போனாங்க. இப்ப அந்த சசிகலா அம்மையாரை எடப்பாடி இபிஎஸ் வந்து என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவில்லை, வெளியே தான் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் மருமகன் வீட்டு, அதாவது மன்னார்குடி மாஃபியா கும்பல் என்றெல்லாம் சொல்லப்பட்டவர். ஆனா ஜெயலலிதா அம்மையாருடைய மர மரணத்துக்கு பிறகு டிடிவி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுத்தார். அப்ப அவரையும் வெளியே போட்டாச்சு. ஓபிஎஸ், இப்போ செங்கோட்டையன், இப்ப நான்கு பேரை ஒருங்கிணைக்கணும். சரி, ஒருங்கிணைத்து விடுவோம். ஒருங்கிணைத்த பிறகு என்ன செய்யணும்? திரும்பவும் வந்து பிஜேபியோட என்டிஏ கூட்டணிக்கு போகணுமா? ரெண்டாவது கேள்வி. ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் இருக்கு பாருங்க. இந்த அதிமுக செட்ல இல்லாத கிருஷ்ணசாமியோ அல்லது அண்ணன் ஜான் பாண்டியனோ இப்ப எல்லாம் வெளியே வந்தாங்க என்டிஏ விட்டு. டிடிவி தினகரனுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கிறது? என்டிஏ விட்டு வெளியே வந்து விட்டேன். ஓபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் என்டிஏ விட்டு வெளியே வந்துட்டேன். கேட்டா மோடி எங்களுக்கு வந்து என்ன செய்யல, அப்பாயின்மெண்ட் தர இல்ல. கிருஷ்ணசாமி வெளியே வந்து விட்டேன். அப்புறம் இவரு ஜான் பாண்டியன் வெளியே வந்து விட்டேன் என்டிஏ என்டிஏ விட்டு. பாமக சண்டை போட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல எந்த கட்சியுமே இருக்க மாதிரி தெரியல. திமு தேமுதிக வெளியே வந்து விட்டது. வெளியே வந்து விட்டேன் வெளியே வந்து விட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில எடப்பாடியார் வந்து என்ன இருக்கக்கூடாது, அதிமுக தலைவரா இருக்கக்கூடாது என்று அத்தனை பேர் சொன்னாங்கன்னா எப்படி வந்து நிற்கும் அது?
இப்ப நாம் என்ன ஒரு
அப்ப இது எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்துறதுக்காக போடக்கூடிய திட்டங்கிறீங்களா?
அது வந்து பலவீனப்படுத்துறாங்களா இல்லையா, உண்மையில எடப்பாடியார் பலவீனப்படுத்த முடியுமா இல்லையாங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு. நாம் as a layman point of view, ஒரு அரசியல் நோக்கராக, ஒரு பொதுவான ஒரு பொதுமக்களுடைய பார்வையில எப்படி இருக்க வேண்டும் என்று நம்ம அந்த பேட்டை டிவியா சொல்ல முடியும். குருமூர்த்தி ஐயர் போன்றவர்கள், ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் யாரு பின்னாடி நிக்கிறாங்களோ அது முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் பாசிச சித்தாந்தத்தில் உள்ளது. ஆடிட்டர் குருமூர்த்தி இப்போ செங்கோட்டையனை தூக்கி பிடிக்கிறார் என்று சொன்னால், செங்கோட்டையனுக்கு பின்னாடி ஆறு ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்கார் என்று சொன்னால் இது அப்பம் குதிருக்குள் இல்லை என்பதை காட்டுகிறார்கள். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நமக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. எம்ஜிஆர் காலத்துடைய அதிமுக உள்ளவர், அதிமுகவுடைய மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் வகித்தவர், ஜெயலலிதா அம்மையாருக்கு ரூட்டு போட்டு கொடுக்கிற அளவுக்குள்ள டேலண்டான ஆளு, அவ்வளவு வளர்ச்சி பெற்றவர். சசிகலா அம்மையார் வந்து அடையாளம் காட்டப்பட்டவர் எடப்பாடிக்கு முன்னாடி. ஆனா அவருடைய காசு இல்ல, தோத்துட்டாங்க வைங்க அந்த ரேஸ்ல. அப்படிப்பட்ட செங்கோட்டையன் அவர்களை இன்றைக்கு குருமூர்த்தி புகழ்கிறார் என்று சொன்னால் நம்ம நேர் எதிரான சிற்றம் இருக்கணும். குருமூர்த்தி எதை சப்போர்ட் பண்றாரோ அது ஆர் எஸ் எஸ் உடைய சப்போர்ட். அப்ப நாம என்ன செய்யணும்? அதுக்கு நேர் எதிரானதான் பண்ணணும். ஈஸி, ரொம்ப போட்டு மண்டையை உடைக்க தேவையில்லை. அவர் வந்து குருமூர்த்தி இபிஎஸ்க்கு பேக் பண்றாரா, நம்ம இபிஎஸ் வந்து ஆர் எஸ் எஸ் குள்ள இருக்கான்னு அர்த்தம். செங்கோட்டையனுக்கு குருமூர்த்தி நிக்கிறாரா, செங்கோட்டையனுக்கு நம்ம நேர் எதிராக நிக்க விடுறோம். ஆஹா, இது செங்கோட்டையன் ஆர் எஸ் தான் கேட்கிறது. ரொம்ப சிம்பிளான மேட்டர்ல. நேற்று ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கிறாரு, செங்கோட்டையன் அவ்வளவு போல்டாரு குருமூர்த்தி. செங்கோட்டையன் அவருடைய குரல் வந்து கலக குரல் இல்லையா? செங்கோட்டையனுடைய குரல் வந்து கலக குரல் இல்லை. எப்படி ஒரு பொதுச் செயலாளராக எடப்பாடியார் இருக்கிறார், அவர் கையில தான் கட்சி இருக்கிறது. அவர் மீது தொடக்கப்பட்ட வழக்கு பொதுச் செயலாளருடைய வழக்கு, ஆனா வழக்கு செல்லாது, அதாவது பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது, அந்த பொதுக்குழுவே செல்லாதுன்னு போட்டதெல்லாம் வழக்கெல்லாம் உடைச்சி தீர்ப்பு வாங்கிட்டாரு. அதிமுகவுடைய சின்னமான ரெட்டலை சின்னத்தை முடக்க வேண்டும் வழக்கு போட்டது, அதுலயும் அவருக்கு தான் சாதகமான தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆக அதிமுகவுடைய பொதுக்குழுவும் செயற்குழுவும் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா எடப்பாடியார் கட்டுப்பாட்டுல இருக்கிறது. இந்த நிலையில அந்த எடப்பாடியாருக்கு வந்து இபிஎஸ்க்கு செங்கோ அண்ணன் செங்கோட்டையன் வந்து என்ன செய்யறாரு, பத்து நாள் கெடு. பத்து நாள் கெடு எதுக்கு? எல்லா பிரச்சனையும் முடிக்கிறதுக்கு இல்ல, பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு தான். சரி, எடப்பாடியாருக்கு கெடு விதிக்கிற அளவுக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு கட்சியில பலம் இருக்கா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த கேள்வியெல்லாம் உள்வாங்கிட்டு தான் நம்ம சொல்றோம், செங்கோட்டையன் அவர்களை இதெல்லாம் கலக குரல் இல்ல, அவர் ஒன்றிற்கு தானே சொல்றாரு, இபிஎஸ்க்கு வந்து எதிராக எந்த பேச்சையும் பேசலையேன்னு சொல்லி அவ்வளவு முட்டு கொடுக்கிறார் யாரு? குருமூர்த்தி செங்கோட்டையனுக்கு. இப்ப நாம என்ன முடிவு எடுக்கணும்?
அவர்
அப்ப நாம என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஆஹா, இது சம்திங் ராங் அல்லவா என்று நாம பார்க்கணும்.
இல்ல, இப்படி இப்ப குருமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் சப்போர்ட் பண்றாரு, டிடிவி தினகரன் அங்கிருந்து வெளியில வந்தாலும் அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாரு. அப்ப இவங்களை வெளியேற்றுற மூலியமா பாஜகவுக்கு என்ன லாபம்?
காரணமாக அண்ணன் செங்கோட்டையன் எங்க உள்ளவர்? ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய எம்எல்ஏ. இருந்தாலும் ஈரோட்டுடைய ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை தான் அதிமுக. எப்ப ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்து ஈரோடு மாவட்டத்துல எட்டு தொகுதி இருக்குது. உதாரணமா ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, பவானி, பவானி சாகர், கோபிச்செட்டிப்பாளையம், மொடக்குறிச்சி, இப்படிப்பட்ட அந்தியூர், இப்படிப்பட்ட ஒரு எட்டு தொகுதி இருக்குன்னு வைங்களேன். இந்த எட்டு தொகுதியிலையும் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து போலிங் ஆகும். அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குல அதிமுக பன்னிரெண்டு லட்சம் வாக்கு போனாங்கன்னா நிறைய சீட்டு அங்க வந்துருவாங்க. இப்போ அஞ்சு சீட்டு வந்துருவாங்க எட்டு சீட்ல. திமுக ஒரு பன்னிரெண்டு லட்சம் வாக்க கிராஸ் பண்ணாங்கன்னா, நான் சொல்ற இந்த எட்டு தொகுதியில மட்டும் திமுக கிராஸ் பண்ணிடுவாங்க. இப்ப யார் கிராஸ் பண்ணிருக்கிறா? எட்டு தொகுதியில மொடக்குறிச்சி வந்து பாஜக கையில் இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையம் இவரு நம்ம சிட்டிங் எம்எல்ஏவாக நம்ம அண்ணன் இவர் இருக்கிறார், செங்கோட்டையன் இருக்கிறார்.
செங்கோட்டையன்.
மிச்ச தொகுதியில யார் இருக்கா? திமுக இருக்குது. திமுக இருக்க காரணம் யாரு? அண்ணன் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மண்ணின் மைந்தரு. அப்ப இந்த அரசியல் சதுரங்கத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்ப இன்றைக்கு வந்து நீங்க கேக்குறீங்க பாருங்க, அப்ப பிஜேபி ஆண்டு வேற யாருங்கிற அண்ணாமலையை கொண்டு வந்து ரிஹர்சல் பண்ணாங்க, ஒண்ணு பாச்சா பழிக்கவில்லை. ஒரு வருஷ காலம் வந்து செந்தில் பாலாஜி அடைத்து வைத்து விட்டு வேலை பார்த்தாங்க, அப்பவும் ஒண்ணும் செய்ய முடியல. செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் இயக்கிட்டாரு அத்தனை விஷயத்தையும். அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த ரெண்டு தொகுதி தான் அடித்து பிடிக்க முடிஞ்சு. அது யாருடைய சப்போர்ட்ல? செங்கோட்டையனோட சப்போர்ட்ல. அப்ப திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த எட்டு தொகுதியில தான் விளையாட முடியும். செங்கோட்டையனாலேயே இந்த எட்டு தொகுதியில வந்து நீங்க இருபது லட்சம் ஓட்டை நீங்க கவர் பண்ற மாதிரி ஒரு பத்து லட்சம் ஓட்டை ரீச் பண்ண முடியும்னா அதுக்கு சரிசமமாக எடப்பாடியாலே முடியும். எடப்பாடிக்கு அங்க ஆள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஒன்றிய செயலாளர் வரும், நாற்பத்தி எட்டு ஐம்பது ஒன்றியம் வரும். அந்த ஈரோடுடைய எல்லா தொகுதிகளையும் தொகுதி வாரியா நீங்க பிரிச்சீங்கன்னா அந்த ஒன்றிய செயலாளர்கள் போட்டிருக்காங்க பாருங்க, அது பாதிக்கு மேல எடப்பாடியார் போடுறதுதானே, இபிஎஸ் தான் இருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு செங்கோட்டையன் சொன்ன அந்த ஆறு அஞ்சு சீனியர் இருக்காங்க பாருங்க, Thangamani, Velumani, S V Shanmugam, C D Shanmugam, இதெல்லாம் யார் பக்கம் இருக்கிறாங்க? இபிஎஸ் பக்கம் தானே இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து கலந்து கொள்ள மாட்டேன், எழுச்சி எடப்பாடியார் போகக்கூடிய அந்த அந்த பேரணியில நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், அந்த பத்து நாளுக்குள்ள நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்றதுன்னா ஒரு பில்டப் தான். செங்கோட்டையனா இபிஎஸ் தான் வரும்போது இபிஎஸ் தான், எடப்பாடியார் கையில தான் கட்சி இருக்கிறது. நீங்க அந்த ஈரோடு மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த செங்கோட்டையனால அந்த அதிகமாக விளையாட முடியும், ஆளுமை செலுத்த முடியும். ரெஸ்ட் ஆஃப் Tamilnadu இந்த இபிஎஸ் வந்து நூத்தி இருபது தொகுதியை கிராஸ் பண்ணிட்டாரு கடந்த ஒன்றரை மாசத்துல. நூத்தி இருபது சட்டமன்ற தொகுதியிலையும் போறாரு. எல்லா முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்துல யார் பக்கம் நிக்கிறாங்க?
அண்ணா இபிஎஸ் பக்கம் நிக்கிறாங்க. அப்ப இபிஎஸ் தான்
இல்லைண்ணா, இப்போ சமீபத்துல தீர்ப்பு வந்தது என்னன்னா, அதிமுக சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கிறதால இப்படி பல பேர் வெளியில வந்ததால இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அணியா உருவாயிட்டாங்கன்னா இது எடப்பாடிக்கு பெரிய அளவுல நெருக்கடி கொடுக்காதா?
எடப்பாடியாரு நெருக்கடியில தானே இருக்கிறார். அவர் தெளிவா இருக்கிறாருங்க. நாம அதிமுக தூக்கி பிடிக்கிற ஆள் இல்ல, நமக்கு நேரான எதிர்கட்சி தான் அதிமுக. நம்ம இந்தியா பிளாக்ல இருக்கிறோம். நான் விசிகாக்காரன் இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், அதிமுக அழியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதிமுகவை வந்து காலி பண்றது யாருங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனால தான் நாலு வருஷம் முதலமைச்சர் அந்த எடப்பாடியார் எல்லா விஷயத்திலையும் கையெழுத்து போட்டார். நாலு வருஷம் நான் ஆட்சியில இருக்க வேண்டும், என் மேல உள்ள வழக்குகள் வந்து விசாரணைக்கு வரக்கூடாது, எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல Tamilnadu, நீற்ற பேப்பர்லாம் கையெழுத்து போடணும்னு கையெழுத்து போட்டாரு. போட்டாரா இல்லையா? சிஏ என்ஆர்சி கையெழுத்து போட்டாரு. ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை கொண்டு வந்தார் மோடி, அதுலயும் கையெழுத்து போட்டாரு. ஜம்மு காஷ்மீருடைய சட்டசபையை கலைக்கணும், அதுலயுமே கையெழுத்து போட்டாரு. நீ என்ன தான் நீட்டுப்பா, அந்த கையெழுத்து போடுறப்பா, நீ ஸ்டெர்லைட் போராட்டத்தை சுட்டு கொள்ளு தமிழ்நாடா, கவலையே கிடையாது. ஏன் கேச நீ என்ன செய்ய தொடக்கூடாது, அதிமுக போச்சுன்னா நானா இருக்கணும், ஏன் ஆட்சி நாலு வருஷம் ஆட்சி நடக்க வேண்டும், இதுதான் கிரைட்டீரியா. இவ்வளவு தெளிவாக அவர் என்ன செஞ்சாரு? சுயநலம் தான் இருந்தாலும் வேற ஆப்ஷன் இல்லை. எடப்பாடி பக்கத்துல, எடப்பாடி இடத்துல யாரு இருந்தாலும் இதைத்தான் செய்வார்கள். அப்படி சேர்ந்து ஓரளவு ஒரு இருபது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் அதிமுகவை தக்க வைத்து விட்டார். எதற்கு பிறகு? சசிகலா பிரிந்த பிறகு, ஓபிஎஸ் பிரிந்த பிறகு, டிடிவி பிறந்த பிறகு, உள்ளுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை எல்லாத்துக்கும் பிறகும் அவர் கட்சியை கண்ட்ரோல்ல வைத்திருக்கார் என்று சொன்னால் இபிஎஸ் தாங்க அதிமுக வந்துவிட்டது. இப்ப பிஜேபி அதுல ஆளுமை செலுத்தி உடைச்சானா நாம் உடைக்க விடக்கூடாது. ஜனநாயகத்தை விரும்புவார்கள். இபிஎஸ் மேல அவங்க அவங்க வருத்தம் இருக்கு, விமர்சனம் இருக்கு, அதெல்லாம் இருக்கணும். அதிமுக என்பது திராவிட பாரம்பரியத்தில் வந்த ஒரு கட்சி. தமிழ்நாட்டை உருவாக்கிய ரெண்டு பேர் ரெண்டு பெரும் சிற்பிகளான அதிமுக திமுக தலைவர்கள் வந்து நம்ம மறக்க கூடாது. நம்ம அரசியல் விமர்சனம் நிறைய இருக்கு, நிறைய விமர்சனங்கள் இருக்குது. Tamilnadu இந்த அளவுக்கு கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் திமுக அதிமுக அதிமுக திமுக என்று மாறி மாறி ஆண்ட காரணத்தினால்தான். இந்த இடத்துல ஒரு பாசிச பாஜக வந்து நம்மை ஆட்சி செய்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? குஜராத் மாதிரி இருந்திருக்கும். பாலம் கிட்ட ரெண்டு மாசத்துல உடைஞ்சு விழுகிறது. அப்ப இது எல்லாம் நம்ம கவனத்தில் கொண்டுதான் இன்றைக்கு அதிமுக வந்து ஒருங்கிணைக்க வேண்டும், ஒருங்கிணைந்த பலமா இருக்கணும். அதுல பிஜேபியுடைய ஆளுமையால வெளியே வர்றாங்கன்னா நாம அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, கரசில பண்ணக்கூடாது. நான் டிடிவி தினகரன் கூட நான் தெளிவா சொல்றோம், அந்த பேட்டி வாயிலா சொல்றோம். அண்ணன் டிடிவி அவர்களே, நீங்கள் ஆரம்பித்து வைத்தீர்கள் என்டிஏ விட்டு வெளியே வர்றேன்னு, எங்களுக்கு மரியாதை இல்லை, மோடி பார்க்கலன்னு. நீங்க திரும்பவும் வந்து பல்ட்டி அடிச்சு திரும்பவும் பாஜக பக்கம் போனா வரலாறு உங்களை மன்னிக்காது, உங்கள் சமூகமே உங்களை கைவிடும்.
அமமுக கட்டமைப்பு ரொம்ப பலகமா இருக்கு. அந்த அமமுகல இருந்து இந்த கட்டமைப்பே சிதையும். நீங்க என்டிஏ விட்டு வெளியே வந்திருக்கா டிடிவி, திரும்பவும் வந்து அழுத்தம் கொடுத்து திரும்ப கேஸ் எல்லாம் போய் திரும்ப உள்ள போய் வேற ஏதாவது சூழ்ச்சிக்கு ஒரு பலியானான்னு சொன்னால் டிடிவியை வரலாறு மன்னிக்காது. ஓபிஎஸ் மாதிரி தனி மரம் இல்ல, தனி மரமா தான் அவர் ஆகுவாரு என்பதை TTV Dhinakaran அவர்களுக்கு நம்ம எச்சரிக்கையா சொல்லிக் கொள்றோம். நம்ம அவர் சந்தேகப்படல, அவர் வெளியே வந்திருக்கிறாரு, அவர் இனி உள்ள போக மாட்டோம் நான் நம்புறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையாக உருவெடுத்தவர். அமமுக தான் வந்து அதிமுக தோற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்கிற வரலாற்றை நிகழ்த்தியவர். இப்ப நீங்க அதிமுகவை கட்டமைக்கிற வேலையை பாருங்க. அந்த ஈகோவை விட்டு விட்டு அதிமுக சிதைந்தது என்று சொன்னால் அடுத்து பிஜேபி, பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் மேட்ரு. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக திமுக தலைமையில் உள்ள கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பது அவங்களுக்கு தெரியும். ஏன் கூட்டணி ஸ்ட்ராங்,
இல்ல நான் இப்ப இந்த இடத்துல இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப பிரிஞ்சு வெளியில வந்தவங்க வெளியில வந்தவங்க ஒரு தனி கட்சியா ஆரம்பிச்சாலோ அல்லது இவங்க எல்லாம் போய் நடிகர் விஜயோட பக்கம் போய் சேர்ந்தாலோ இது திமுகவோட இந்திய கூட்டணிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் பாக்குறீங்களா?
ஒரு பாதிப்பு வராது, ஒரு பாதிப்பு வராது. எப்படி சேர்றாங்க? விஜய் விஜய் தலைமையை ஏற்று ஒரு செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஓ டிடி தினகரனோ போனாங்கன்னா அதை விட சூசைட் அட்டம் ஒண்ணும் இல்லை. விஜய் நேற்று வந்தவர், கட்சிக்கு வந்து அவர் எல்போர்டு, அரசியலுக்கு எல்போர்டு. அவர் போய் ஒரு ஓபிஎஸ் வந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் போய் நீங்க விஜய்க்கு ஆதரவு கொடுத்தாருன்னா அது எந்த அளவுக்கு சாத்தி, மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? விஜய்க்கு வந்து அதை பலப்படுத்தும், அவர்களை பலப்படுத்துமா? விஜய்க்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னு நிரூபிச்சாருன்னா இந்த இந்த முடிவை எடுப்பார்கள். டிடிவியோ ஓபிஎஸ் அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவங்களா? அப்படிலாம் போய் விஜய் போய் என்ன செய்ய மாட்டாங்க, சரண்டர் ஆக மாட்டாங்க. சரி, விஜய் வந்தா கூட விஜய் வந்து வேற யார்ட்டையும் கூட்டணி வைக்கவே முடியாது. விஜய் உடைய தலைமையை ஏற்றுக்கொண்டுதான் வந்து செல்ல முடியும். இவங்க எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்ளல, எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லைங்க. இன்னைக்கு டிடி சொல்றாரு, என்டிஏ கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் இபிஎஸ் இல்லைங்கிறார். இன்னைக்குல இன்னைக்குல ஸ்டேட்மெண்ட். அப்ப இபிஎஸ் தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எப்படி விஜய் ஏற்றுக்கொள்வார்கள்? அதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் தான், யூகமான ஒரு கேள்விதான். அந்த அளவுக்கு விஜய் இருக்கக்கூடிய தாவேக்கால ஆளுமை செலுத்தி இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய அளவுக்குள்ள அங்க உள்ள திங்க் டேங்க்ஸ் யாரு இருக்காங்க? யாரு இருக்கா எனக்கு தெரியவில்லை. இப்ப இது நடக்குமா நடக்காதா நமக்கு தெரியல. ஒருவேளை இப்படி இருக்கலாம், விஜயை வந்து பிஜேபி ஆட்டி படைக்கிறது என்று சொல்றாங்கல்ல, அது குருமூர்த்தி மறுக்கிறார். குருமூர்த்தி சொல்றாரு, ஏற்கனவே விஜய் திட்டிட்டு இருக்காரு பிஜே பிஜேபிய, பிஜேபி இன்னும் நல்லா திட்டுங்கன்னு யாராவது உருவாக்குவாங்களா? பிஜேபி நாங்க இருக்கிறதா பயன்படுத்துவோம், நாங்க உருவாக்கலாம் மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்றாருங்க, பச்சையா சொல்றாருங்க.
நாங்க எந்த புதுச புதிய கட்சியும் உருவாக்க மாட்டோம், நாங்க தான் உருவாக்கிட்டே இருப்போம், வளர்ந்து கொண்டிருப்போம், எல்லாத்தையும் நாங்க யூஸ் பண்ணுவோம், எங்களோட வளர்ச்சிக்காக யூஸ் பண்ணுவோம்னு அப்பட்டமா சொல்றாரு. அப்ப விஜயை நாங்கள் பயன்படுத்துவோமே, விஜயை நாங்க உருவாக்க மாட்டோம்னு சொல்றாரு. ஒருவேளை அப்படி விஜயை பயன்படுத்துவார்கள் நமக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயா அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயா நமக்கு தெரியாது. இப்ப கரண்ட் நடப்புல பாத்தீங்கன்னா திமுகங்கிற ஆளுங்கட்சி இருக்கிறது. அதுல கூட்டணியில காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக்லாம் இருக்குது. AIADMK very strong hold India bloc இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எதிர்கட்சியில கூட்டணியே இல்லை, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, கூட்டணி எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. பிஜேபியும் வந்து அதிமுக தான் இருக்குது. அதிமுக அடிச்சு துவைக்கிறது பிஜேபி. இந்த இடத்தில் அதிமுக என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் கொஸ்டின். இபிஎஸ் பின்னாடி அதிமுக ஒன்று திரண்டு திமுகவுக்கு எதிர்கட்சி நாங்கள் தான் என்று நிரூபிக்கக்கூடிய வேலையை வந்து அதிமுக செய்தாங்கன்னா,
இல்ல இப்ப இபிஎஸ் பின்னாடி ஒன்றிணையணும் அப்படிங்கிறீங்க, அது அவரே ஏத்துக்கலையே. என் கூட இவங்களை யாருமே நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றது இவர் தானே.
ஒன்றிணையன் வேண்டாம், நான் இவங்களை சொல்லல, ஓபிஎஸ், சசிகலா, டிடி அவங்க ஒன்றிணை மாட்டாங்களே, அவங்களுக்கு ஒன்றிணை தயாராகவும் இல்லை, ஒன்றிணை வந்தா இவர் ஏத்துக்க தயாரும் இல்லை. கட்சி பிரியக்கூடாதுங்கிறாங்க. ஓபிஎஸ் பின்னாடி ஒரு கூட்டம், டிடிவி பின்னாடி ஒரு கூட்டம், அது போல இப்ப வந்து நீங்க கேட்ட மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பாங்களா நமக்கு தெரியாது, யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது. செங்கோட்டை மாதிரி ஒரு கோட்டை ஒரு கூட்டம் போச்சுன்னா ஒவ்வொருத்தங்க பின்னாடி ரெண்டு ரெண்டு மூணு மூணு பர்சன்டேஜ் போச்சுன்னா அது வீக் யாருக்கு? அவங்க பின்னாடி போகக்கூடிய யாருன்னா அவங்க அதிமுக தான் போவான். செங்கோட்டை மாதிரி எந்த திமுக காரன் போக மாட்டான், காங்கிரஸ் கட்சிக்காரன் போக மாட்டான், அதிமுக காரன் தானே போவான். அப்ப அதிமுக கட்சி பலகீனப்படுத்துவதா ஆகும். அதான் ஏகநாத் சிண்டேகளாக மாற மாறக்கூடாதுங்கிறேன். அப்ப இதை உணர்ந்து கொண்டு இன்னைக்கு செங்கோட்டையன் என்று பேசுகிறோம், சசிகலா என்று பேசுறோம், ஓபிஎஸ் என்று பேசுறோம், டிடிவின்னு பேசுறோம். இவங்கெல்லாம் யாரு? அதிமுகவுடைய ப்ராடக்ட். அதிமுகவுடைய ப்ராடக்டை வந்து நம்முடைய தாய் சபை, நம்முடைய நம்முடைய ஆலமரம், நாமனா விழுதுகள், நம்மை உருவாக்கியவங்க, நாம பாரம்பரியத்த பாசறை, இது சிதைந்து போகக்கூடாது என்கிற ஒரு முடிவைத்தான் அவர்கள் எடுக்க வேண்டும். இப்ப கட்சி இபிஎஸ் கையில தான் இருக்கு, பொதுக்குழு இபிஎஸ் கையில தான் சார்பா தான் இருக்கு, பொதுச் செயலாளர் அவர் தான் இருக்கிறாரு, அத்தனை மாவட்ட செயலாளரும் இபிஎஸ் பக்கம் தான் இருக்கிறாங்க. நான்கு பேர் தனியா நின்று கலகம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்வராஜா மாதிரி நீங்க வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கும், இழக்க வேண்டியிருக்கும். ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருப்பாங்க. செந்தில் பாலாஜி மாதிரி அவர் அமைச்சராக அங்க இருக்காரு, எங்க உள்ளவரு? அதிமுக. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எங்க உள்ளவர்? அதிமுக. நேத்து அன்வராஜா போயிட்டாரு. இப்படி இருக்கிறவங்கள ஃபுல்லா நீங்க திமுகவுக்கு தள்ளக்கூடிய வேலையில் பண்ண பண்ற மாதிரிதான் தெரியுது எனக்கு.
ஒருவேளை அப்படி நல்லதா தான் இருக்கும். பிஜேபி பக்கம் போகாம திமுக பக்கமா வர்றாங்களே, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த சம்பவம் சம்பந்தமான பல்வேறுபட்ட விஷயங்களை தெளிவுபடுத்துனீங்க. குறிப்பா அதிமுகன்னு ஒரு கட்சி இங்க இருந்தாதான் பாஜக அந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
ச- சந்திப்போம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.